வணக்கம். Aanmiga Puthaiyal சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை செய்ய வேண்டிய வழிபாடும், அதாவது புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை எந்த நேரத்தில் எந்த முறையில் தளிகையிட்டு பெருமாளை வழிபட வேண்டும் மற்றும் குலதெய்வ அருளை பெற்றுத்தரும் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையின் சிறப்புகளை பற்றி இந்த பதிவில் நாம் தெரிந்து கொள்ளலாம். புரட்டாசி மாதம் முழுவதும் பெருமாள் வழிபாட்டிற்கு சிறப்புக்குரியதாகும். இருந்தாலும் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகள் மிக மிக விசேஷமாக நாளாக கருதப்படுகின்றது. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்கள் புரட்டாசி மாதத்தில் வரும் சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதம் இருந்து பெருமாளை வழிபடலாம். இதனால் பெருமாளின் அருள் கிடைப்பதுடன் சனி பகவானால் ஏற்படும் தீய பலன்கள் குறைந்து அவரின் அருளும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் குறிப்பாக புரட்டாசி சனிக்கிழமைகளில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாளை வழிபடுகின்றாரோ அவரை சனி பகவான் துன்புறுத்துவது கிடையாது. மாறாக அவர்களுக்கு நன்மைகளை மட்டும் வழங்குவதாக திருப்பதி ஏழுமலையானிடம் சனி பகவான் வாக்குறுதி அளித்திருப்பதாக புராணங்கள் சொல்கின்றது. அது மட்டுமல்லாமல் நம் மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளை வழிபட்டால் நம்முடைய மூதாதையர்கள் சாபங்களில் இருந்து விடுபட பெருமாள் அனுகிரகம் செய்கின்றார். இத்தகைய மகத்துவம் வாய்ந்த புரட்டாசியில் இந்த ஆண்டு நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றது. அதாவது செப்டம்பர் இருபதாம் தேதி, செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி, அக்டோபர் நான்காம் தேதி, அக்டோபர் பதினொன்றாம் தேதி என நான்கு சனிக்கிழமைகள் வருகின்றது. இன்னும் சிலர் ஐப்பசி மாதத்தில் முதல் நாளையும் புரட்டாசி மாதத்தில் கடைசி சனிக்கிழமையாக கணக்கில் எடுத்துக்கொண்டு வழிபாடு செய்வார்கள். அப்படி பார்த்தால் ஐப்பசி முதல் நாளான அக்டோபர் பதினெட்டாம் தேதியுடன் சேர்த்து புரட்டாசியில் ஐந்து சனிக்கிழமைகள் வருகின்றன. இவற்றில் இரண்டாவது மற்றும் மூன்றாவது சனிக்கிழமைகள் நவராத்திரி பண்டிகை வருவது இன்னும் கூடுதல் சிறப்பானதாகும். வழக்கமாக புரட்டாசி சனிக்கிழமையில் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்பவர்கள் முதல் மற்றும் மூன்றாவது அல்லது கடைசி வாரத்தில் தான் தளிகை இடுவார்கள். வீட்டில் நவராத்திரி கொலு வைத்திருப்பவர்கள் புரட்டாசி மாதத்தில் முதல் மற்றும் நான்காவது வாரத்தில் தளிகையிட்டு வழிபடலாம். கொலு வைக்காதவர்கள் எந்த சனிக்கிழமையில் வாய்ப்பு உள்ளதோ அந்த சனிக்கிழமையில் தளிகையிட்டு பெருமாளை வழிபடலாம். மற்ற சனிக்கிழமைகளில் மாவிளக்கு வழிபாடு, துளசி பூஜை, ராமாயணம் அல்லது சுந்தரகாண்டம் பாராயணம் ஆகியவை செய்து பெருமாளை வழிபடலாம். இப்படி பெருமாளுக்கு வீட்டில் மாவிளக்கு போட்டு வழிபடுவதால் நம் வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் அனைத்தும் தீரும். தீய சக்திகள் எதுவும் அண்டாது. பில்லி சூனியம் செய்வினை போன்றவை நீங்கிவிடும். பெருமாளின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் மதியம் பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று இருபது வரையிலான நேரத்தில் தளிகையிட்டு நாம் வழிபடலாம். பெருமாளுக்கு தளிகை இடும்போது வாழை இலையில் சர்க்கரை பொங்கல், புளியோதரை, நெல்லிக்காய் சாதம் அல்லது எலுமிச்சை சாதம், தேங்காய் சாதம், தயிர் சாதம், சுண்டல், பாயாசம் ஆகியவற்றை எது முடிகின்றதோ அதை படைத்து நாம் வழிபடலாம். சிலர் பலவிதமான சாதங்களால் பெருமாளின் உருவத்தை அமைத்து தளிகை இடுவார்கள். இன்னும் சிலர் சாம்பார், கூட்டு, பொரியல், அப்பளம், பாயாசம், வடை என உணவு சமைத்து படையலிட்டு வழிபடுவார்கள். இவற்றில் யாருக்கு என்ன முறையோ அல்லது எது வசதியான முறையோ அதை பின்பற்றி தளிகையிட்டு வழிபடலாம். புரட்டாசியில் அனைத்து சனிக்கிழமைகளிலும் கோவிந்த நாமம் சொல்லி சொம்பில் யாசகமாக பெற்ற அரிசியை சேமித்து வைத்து கடைசி வாரத்தில் தளிகையிடும் பழக்கம் சிலருக்கு உள்ளது. அன்று துளசி தாமரை அர்ச்சிப்பதும் விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளுக்குரிய மந்திரங்களை சொல்லி வழிபடுவதும் அருகில் உள்ள பெருமாள் கோவில் அல்லது ஆஞ்சநேயர் கோயில் அல்லது ஹயக்ரீவர் கோவில் உள்ளிட்ட கோவில்களுக்கு சென்று வழிபடுவது சிறப்பு. புரட்டாசி சனிக்கிழமைகளில் காகம், பசு போன்றவற்றுக்கு உணவிடுவது மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை விரதத்தை மேற்கொண்டால் நம்முடைய குலதெய்வத்தின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். செல்வம் செழிக்கும், நம்முடைய துன்பங்கள் விலகும். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த வருடம் புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அன்று நாம் பெருமாளுக்கு விரதம் இருந்து மேற்கூறியவாறு பூஜைகள் செய்து பெருமாளின் பரிபூரணமான அருளையும் மற்றும் குலதெய்வத்தின் அருளையும் பெற எங்களுடைய பிரார்த்தனைகள். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.